சின்ன வயசுல ஸ்கூல்ல படிக்கும் போது யாரெல்லாம் சத்துணவு சாப்பாடு சாப்பிட்டுருக்கீங்க மறக்காம கையை தூக்குங்க. நான் மொத ஆளா தூக்குறேங்கன்னா சாப்பிட்டுருக்கேங்க. நிறைய டைம் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல சாப்பாடு இருக்காது, சத்துணவு சாப்பாடை நம்பியே ஸ்கூலுக்கு ஓடுவோம். அதுவும் இல்லாம இந்த வியாழக்கிழமை எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா முட்டை போடுவாங்க. அதுக்கப்புறம் புதன்கிழமை முட்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து கொஞ்சம் காலகட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா வாரம் ஃபுல்லாவே முட்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட்லாம் வந்து பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை மட்டும் தான் முட்டை போட்டுட்டு இருந்தாங்க நான் சின்ன பையனா இருக்கும் போது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா முட்டைக்காகவே ஓடுவோம். தட்டு கூட வீட்டுல இருந்து எடுத்துட்டு போக மாட்டாங்க, தட்டெல்லாம் அங்கேயே கிடக்கும். சோ நான் உண்மையை ஓப்பனா சொல்லிட்டேங்க, நான் ஸ்கூல் படிக்கும் போது சத்துணவு சாப்பாடு சாப்பிட்டுருக்கேன். வெக்கப்படாம உண்மையை மட்டும் மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. அந்த மாதிரி நம்ம கஷ்டப்பட்டு இப்ப நம்ம வீட்டு குழந்தைங்களை நல்ல ஸ்கூல்ல நல்லபடியா படிக்க வைக்கிறோம் அப்படின்னு நினைச்சு நம்ம பெருமைப்படணுங்க. நீங்க கஷ்டப்பட்டு இருந்தாலும் உங்க குழந்தைய நல்ல ஸ்கூல்ல நல்லபடியா படிக்க வைக்கிறீங்களா, நீங்க வாழ்க்கையில ஜெயிச்சிட்டீங்க. இது போதுங்க, வேற என்னங்க நம்ம சாதிக்கணும் சொல்லுங்க. இது ஒண்ணு போதாதா? நம்ம பட்ட கஷ்டம் நம்ம வீட்டு குழந்தைங்க படக்கூடாது, அவ்வளவுதான் விஷயமே. இங்க முன்னெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கால் கிலோ முத கொண்டு எவ்வளவு ப்ரௌனி வாங்கிட்டாலும் சரி ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துட்டு இருந்தோம். இப்ப ப்ரௌனி வாங்கிட்டீங்கன்னா ஃப்ரீ டெலிவரி உண்டு, ஹோம்மேட் சாக்லேட் ஃப்ரீயா உண்டுங்க. எங்க நம்பர் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயும் டிஸ்கிரிப்ஷன்லயும் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ மறக்காம ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. பை.